இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரட்டும், நமக்கு எதிராக பேசட்டும். ஆனால் தங்கள் கட்சி தொண்டர்களையே கட்டுப்படுத்த முடியாத தலைவர்கள் நாளைக்கு நாட்டை எப்படி கட்டுப்படுத்துவார்கள்? அடிப்படையாக ஒரு கேள்வியை கேளுங்கள். தங்கள் கட்சி தொண்டர்கள் யார் சொன்னாலும் கேட்காத தொண்டர்களை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு கட்சி நடத்துவது? நீங்கள் அந்த காட்சிகளை பாருங்கள். தினகரன் ஏடு நேற்றைக்கு 3 படங்களை வெளியிட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் கண்டிப்பாக பார்த்திருக்கவில்லை என்றால் பார்க்க வேண்டும். ஒன்று, அவர் வருவதற்கு முன்னால் மக்களை அந்த காவல்துறை எப்படி கட்டுப்பாடாக வைத்திருக்கிறது. பாதை தனியாக இருக்கிறது. நாம் இந்த தெரு சாலையோரத்தினுடைய இந்த நடைமுறை என்பது, ரோட் ஷோ என்பது இன்றைக்கு மோடி அவர்கள் வந்தபோது நடந்தது, நம்முடைய தலைவர் வந்தபோது நடந்தது. இரண்டு பக்கத்திலும் தெருவில் இரண்டு பக்கத்திலும் மக்கள் கூடி நிற்பார்கள். தலைவர்கள் நடுவில் வண்டியிலோ அல்லது நடந்தோ, நம்முடைய தலைவர் எப்போதும் நடந்தே போகிறார். கையசைத்து போகிற காட்சியை பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அவர் வந்தவுடனே அத்தனை பேரும் எல்லா கட்டுப்பாடுகளையும் உடைத்து கொண்டு உள்ளே வருகிறார்கள். அவர் வருகிற அந்த ஊர்திக்கு முன்னும் பின்னும் ஓடி வருகிறார்கள். அந்த ஊர்தியில் வந்து சில வண்டிகள் கீழே விழுகின்றன. இவ்வளவும் நடந்திருக்கிறது. இன்றைக்கு 3 நாள்கள் கடந்ததற்கு பிறகு இப்போது மாலையிலே அவர் ஒரு காணொளி காட்சியை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனக்கு பார்த்தபோது உண்மையாகவே கடும் கோபம் ஏற்பட்டது.